விடிய அரசின் பட்ஜெட் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டு வரும் நிலையில் நிதியமைச்சரின் ஒரு மணி நேர உரையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சித் திட்டங்கள் எதுவும் இல்லாமல் சிலப்பதிகாரம், மணிமேகலை அகழாய்வு குறித்த பெயரளவிற்கு அறிவிப்புகள் வெளியானதால் மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். தமிழ்நாட்டின் வளர்ச்சி குறித்தோ அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவது குறித்தோ முக்கிய அறிவிப்புகள் இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்கலாம். ஜெயக்குமார், வணக்கம். உங்களுடைய விவரங்கள்.
கண்டிப்பாக மார்சல், ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பார்கள். அதுபோல வெற்று அறிவிப்புகள் நிறைந்த ஒரு பட்ஜெட்டாக இன்றைக்கு தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் தற்பொழுது அறிவிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் நிதி இல்லை என்ற தொடர்ந்து போராடி வருகிற நிதி இல்லாத ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டு தற்போது பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கீடு செய்து இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை இப்படி தமிழ் இலக்கியங்களுடைய மொழிபெயர்ப்புக்காக பல கோடி ரூபாய் செலவு செய்வது, தொல்பொருள் ஆய்வுக்காக நாங்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான அறிவிப்புகள் எல்லாம் ஏற்கனவே தொல்பொருள் ஆய்வில் எந்த நிலையில் தமிழகம் இருக்கிறது, மீட்டெடுக்கப்பட்ட தொல்பொருள் கூறுகள் எந்த அளவிற்கு இவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள், தொல்பொருள் ஆய்வுக்கூடங்களில் முறையாக பணி அமர்த்தப்பட்டிருக்கிறதா, தமிழ் வளர்ச்சித்துறை முறையாக பராமரிக்கப்படுகிறதா, தமிழ் படித்த இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறதா வேலை வாய்ப்பில், இப்படி பல்வேறு கேள்விகள் தொக்கி நிற்கக்கூடிய நிலையில் அது குறித்தெல்லாம் இந்த அறிவிப்பில் எந்த விதமான ஒரு அறிவிப்பையும் வெளியிடாமல் இப்படி இலக்கியங்களை பாதுகாப்பதும் அதே போன்று நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்வது போல ஒரு வெற்று அறிவிப்புகளாக தற்பொழுது இந்த தமிழக சட்டமன்றத்தில் நிதியமைச்சர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கொண்டு தமிழினுடைய நிலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது, தமிழ் படித்த மாணவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது, தமிழ் படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு தமிழகத்தில் என்ன நிலையில் இருக்கிறது, தமிழ் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படுகிறதா, இது எல்லாம் எப்படி இருக்கிறது என்று எண்ணி பார்த்தால் மிகுந்த வேதனையுடைய உச்சமாகத்தான் இருக்கும். நீர் மேலாண்மை திட்டத்திற்கு இவர்கள் கோட்டை விட்டுவிட்டு அண்மையில் பெய்த மழையில் பல இடங்களில் ஏரிகள் எல்லாம் உடைந்து தண்ணீரெல்லாம் வெளியேறி குடிக்கக்கூட தண்ணீர் இல்லாத ஒரு அவல நிலை சீர்கெட்டு கிடக்கிறது தமிழகம். இந்த நிலையில் தற்போது மீண்டும் அந்த நீர் மேலாண்மை திட்டத்திற்காக 500 கோடி ஒதுக்கியிருக்கிறார்கள். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதில் வல்லவர்களாக இருப்பவர்கள் திமுகவினர். அதனை மீண்டும் இந்த நிதியமைச்சர் இந்த அறிவிப்பின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். மகாத்மா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அமோகமாக நடைபெற்று வருவதாக கூறியிருக்கிறார். உண்மையிலேயே அமோகமாக கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் திமுகவினர் பணிக்கு வராதவர்களுடைய பெயர்களெல்லாம் போலி அட்டைகளை உருவாக்கி அவர்களுடைய பணத்தை தினந்தோறும் கொள்ளையடிக்கக்கூடிய அவலம் அரங்கேறி வருகிறது. வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மாதக்கணக்கில் பணம் கொடுக்காமல் அலைகழிக்கப்படுகிறது. அந்த பணத்தை எல்லாம் திமுகவினரே சுரண்டி வருவதாக அந்த வேலையில் ஈடுபடக்கூடிய ஏழை எளிய மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக மிக்ஜாம் புயல் அண்மையில் பாதிக்கப்பட்டது சென்னை மாநகரம், குறிப்பாக சிங்கார சென்னை, சிங்கார சென்னை 2.0, 3.0, 4.0 என்று ஓ போட்டுக் கொண்டிருந்த நிலையில் தற்போது சீர்கெட்ட ஒரு சென்னை மாநகரமாக இவர்கள் மாற்றியிருக்கிறார்கள்.
குறிப்பாக அந்த மிக்ஜாம் புயல் பாதிக்கப்பட்டு சாக்கடை நீரும் மழைநீரும் கலந்து மின்சாரம் இல்லாமல், குடிக்க தண்ணீர் இல்லாமல், பால் இல்லாமல் பட்ட துயரங்களும் அவலங்களும் ஏராளம். அதை சொல்லி மாளாத அளவுக்கு மக்கள் கண்ணீர் சிந்தினார்கள். அதனை மீட்டெடுக்கவோ சாலைகளை புனரமைக்கவோ, குறிப்பாக சிங்கார சென்னையாக உருப்படியாக அதனை மாற்றுவதற்கோ எந்த விதமான அறிவிப்புகளை வெளியிடாமல் 3 மாதங்களை கடந்து பல்லாங்குழிகளாக பல்லிழித்துக் கொண்டிருக்கக்கூடிய சாலைகளை தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது என்கிற அந்த முன்னோட்டத்தினுடைய அடிப்படையிலேயே தற்போது சாலைகளை பராமரிப்பதற்கும் அதே போன்று நகரங்களை மீட்டெடுப்பதற்கும் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த 3 மாதங்களாக இது குறித்த அறிவிப்புகளையோ அதை சரி செய்வதற்கோ எந்த முனைப்பும் காட்டாத ஒரு அவலம் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் குறிப்பாக கடல்நீர் குடிநீராக்கம் திட்டம் 3 ஆண்டுகள் ஆகி செயல்படுத்தப்படவில்லை. குறிப்பாக கல்வி வளர்ச்சிக்காக நிதி இல்லை, சுகாதாரம் குறித்த அறிவிப்பு இல்லை, வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்பு இல்லை, புதிய தொழில் வளர்ச்சி குறித்த அறிவிப்பு இல்லை, உட்கட்டமைப்பு குறித்த ஒரு அறிவிப்பு இல்லை, தமிழ் படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை இல்லை, இல்லை இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த திமுக அரசில் நிதியே இல்லை. பிறகு எதற்கு இப்படி நிதி குறித்த ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார்கள்? யாரை ஏமாற்றுவதற்கான ஒரு வேலை என்கிற கேள்வியை மக்கள் எழுப்பியிருக்கிறார்கள். எனவே வெற்று அறிவிப்பாக இந்த அறிவிப்பு இருக்கிறது என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். சிங்கார சென்னையை சீர்கெட்ட சென்னையாக மாற்றியதுதான் இவருடைய சாதனை. சாலைகளை பல்லாங்குழிகளாக பல்லிழிக்க வைத்ததுதான் இவருடைய சாதனை. குடிமராமத்து திட்டத்துக்கு மூடு விழா கண்டதுதான் இவருடைய சாதனை. அம்மா உணவகத்துக்கு மூடு விழா கண்டதுதான் திமுக அரசினுடைய சாதனை. அரைகுறையாக கட்டி மக்களை அலைகழித்து விட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் திறந்ததுதான் இவருடைய சாதனை. இப்படி அதாவது தமிழகம் முழுவதும் கஞ்சா, பிரவுன் சுகர், மெத்தாம்பெட்டமைன் என்று சொல்லப்படுகின்ற போதை மாத்திரைகளும் போதைப் பொருளுடைய நடமாட்டமும் அதனுடைய புழக்கத்தையும் விட்டதுதான் இந்த திமுக அரசினுடைய பல்வேறு சாதனை என்று மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த அறிவிப்பை பொறுத்தளவிற்கு ஒட்டுமொத்தமாக வாய்ச்சொல் வீரரடி என்று சொல்லுகிறது போல காகிதத்தால் நிரப்பப்பட்ட வெற்று அறிவிப்புகளாகவே மக்கள் பார்க்கிறார்கள். இந்த அறிவிப்பு என்பது மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக, தமிழகத்தில் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு அறிவிப்புகள் எதையுமே இல்லை என்கிற ஒரு வெற்று அறிவிப்பு தான் என்று மக்கள் குற்றம் சாட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. மார்ஷல்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜெயக்குமார்.